ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது Snehan மற்றும் KannikaRavi இவங்க திருமணம் முடிந்த அடுத்து முதல் பயணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன புகைப்படத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஒரு சில விஷயங்களையும் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுவதுமாக பார்த்துடலாம். கடந்த 29ஆம் தேதி Snehan மற்றும் KannikaRavi இவங்களுடைய திருமணம் வந்து நடந்து முடிஞ்சுது. ஸோ இவங்களுடைய திருமணம் சம்மந்தமான புகைப்படங்கள் மற்றும் ரிசப்ஷனில் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக போயிட்டு இருந்துச்சு. Snehan மற்றும் KannikaRavi இவங்களுடைய அந்த திருமணம் பார்த்தீங்க அப்படின்னா கமல்ஹாசன் அவர்களுடைய தலைமையில் தான் நடைபெற்றது. நிறைய திரைப்பட பிரபலங்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. கமல்ஹாசன் அவர்கள் தான் தாலி எடுத்து கொடுத்தாரு. ஸோ இந்த ஒரு மூமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஹைலைட்டாக போயிருந்துச்சு. நிறைய ரசிகர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த Snehan அவர்களுடைய அந்த கல்யாண புகைப்படங்களை பார்த்துட்டு வாழ்த்துக்களை வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ KannikaRavi அடுத்த நாள் வந்து முதல் பதிவு வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. அதாவது திருமணம் முடிந்த கையோட அந்த பதிவு வந்து போட்டிருந்தாங்க. அதில் வந்து அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, என்னுடைய முதல் காதல் வந்து திருமணத்தோட தொடருது, முதல் புகைப்படம் அப்படின்னு சொல்லிட்டு 2014வது வருஷம் வந்து எடுத்துக்கொண்ட ஒரு புகைப்படத்தை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதாவது இவங்க வந்து 8 வருஷமாக லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பெற்றோர்களுடைய சம்மதத்தோட இந்த திருமணம் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ வாழ்த்திய எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. இந்த சுச்சுவேஷனில் வந்து யாரையுமே கூப்பிட முடியாமல் போச்சு, தயவுசெய்து கோவலாம் படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சிம்பிளாக ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு Snehan வந்து ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்கிறாரு. அதாவது திருமணம் முடிந்த உடனே அவங்க வந்து இப்போ வந்து ஒரு ட்ரிப் வந்து போயிருக்கிறாங்க. அதாவது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு ட்ரிப் போகிற மாதிரி ஃப்ளைட்டில் போகிற மாதிரி ஒரு புகைப்படத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கீழே பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் வந்து திருப்பம் தரும் அப்படிங்கிறது உண்மைதான் போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேப்ஷனும் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ திருமணம் முடிஞ்ச அடுத்த நாளே சிவகாசியில் நந்தா பெரியசாமி இயக்கத்தில் ஆனந்தம் விளையாடும் வீடு அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் இப்போது தூத்துக்குடி போனதுனால அங்கே வந்து ஹரி இயக்கத்தில் ஒரு படத்தில் வந்து கமிட் ஆகிருக்கிறாரு. ஸோ அந்த படத்துக்கான பூஜையிலையும் அவர் கலந்துருக்கிறாரு. ஸோ அது சம்மந்தமான புகைப்படங்களையும் அவர் வந்து பதிவு பண்ணிக்கிறாரு. ஸோ இந்த புகைப்படத்தை பார்த்துட்டு ரசிகர்கள் எல்லாம் வாழ்த்துக்களை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. திருமணம் முடிஞ்சது அப்படின்னா கொஞ்ச நாள் வந்து ரெஸ்ட் எடுப்பாங்க. ஆனால் இவங்க திருமணம் முடிஞ்ச அடுத்த நாள்ல இருந்தே KannikaRaviயும் சரி Snehanும் சரி ஒர்க்கில் வந்து ரொம்பவே பிஸி ஆகிட்டாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you friends.